நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
உடன் இந்த வாரல்ஸ் தெரு பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என்று சொல்லி மாற்றி அமைக்கப்பட இருக்கிறது. இதற்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நம்ம மத்தியிலே நம்முடைய சென்னை பேராயர் அவர்கள் சில வார்த்தைகளை நம்ம மத்தியிலே பேச, தொடர்ந்து நம்முடைய இசியுடைய பிரதம பேராயர் ஒரு சிறப்பு ஜெபத்தை ஏறெடுப்பார்கள்.
ஆண்டவர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்யக்கூடியவர். ஹல்லேலூயா. சாதாரணமான நம்மளை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். உயிருள்ள ஆண்டவரை நாம் சேவிக்கிறோம். ஆஹ் நம்மளுடைய ஆஹ் பிரதம பேராயர் ஐயா அவர்கள் இங்கே நம்ம மத்தியில் வந்திருக்கிறார்கள். ஆஹ் அவர்கள் ஜெபிக்கிறதுக்கு முன்பாக ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்லணும். இதே சாலையில் எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக நம்மளுடைய தந்தை பேராயர் ஐயா அவர்கள் ஒரு சிறுவனாக, பதினைந்து வயது சிறுவனாக ஒரு அரக்கால் சட்டை போட்டு நடந்து வந்த இதே சாலை, அவருடைய இறுதி ஊர்வலம் இதே சாலையில தான் நடந்தது. ஆஹ் அவர்கள் இந்த சாலையில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தடவை அவங்க போயிருப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சாலையாக அமைந்தது. அதனால ஆஹ் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களிடத்துல நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்திருந்தோம், இந்த சாலையை நம்மளுடைய தந்தை பேராயர் ஐயாவுடைய பேர்ல இந்த சாலையை மாற்ற வேண்டும் என்று. ஆண்டவருடைய பெரிய கிருபையால் ஆஹ், நம்மளுடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் இந்த கோரிக்கையை ஏற்று ஆஹ், இந்த சாலையை நம்மளுடைய பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என்று மாற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஆஹ், அவர்கள் ஆஹ், நம்மளுடைய தந்தை பேராயர் ஐயா மீது வைத்திருந்த அன்பு மட்டுமல்ல, நம் சிறுபான்மை மக்கள் ஆஹ், மீதும் ஆஹ், குறிப்பாக கிறிஸ்தவர்கள் மீது அவர்கள் வைத்திருக்கிற அன்பின் விளைவாக இது நடந்திருக்கிறது. இதற்காக அதிகமாக பிரயாசப்பட்ட நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு ஐயா அவர்களுக்கும் ஆஹ், நம்மளுடைய வணக்கத்துக்குரிய மேயர் அம்மா அவர்களுக்கும் நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஆஹ், உண்மையாவே இது ஆண்டவர் ஆஹ், பாராட்டிய ஒரு பெரிய ஈவு. ஆஹ், ஒருவன் எனக்கு ஆஹ், ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவான் என்ற வசனத்துக்கு ஏற்ப இது ஆண்டவருக்கு உண்மை உத்தமா ஊழியம் செய்த ஒரு மனிதர் ஆஹ், ஆண்டவர் வந்து அங்கீகரித்திருக்கிறார். இந்த ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு மனிதரை ஆண்டவர் அசாதாரணமாய் பயன்படுத்தியிருக்கிறார். அதனால ஆண்டவருக்கே எல்லா மகிமையும் உண்டாவதாக. அஹ் கர்த்தர் தாம் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
சர்வ ஞானியே, சர்வ சிருஷ்டிகரே, உமக்கு நாங்கள் துதியையும் கனத்தையும் மகிமையும் செலுத்துகிறோம். எங்களுடைய இந்திய சுவிசேஷ திருச்சபையின் வரலாற்றிலே எங்களுக்கு நீர் கொடுத்த மாபெரும் இறைப்பணிகள், சமூக பணிகள், நலிந்தோர்க்கான இறைப்பணிகள், ஒடுக்கப்பட்டோருக்கான நல்ல சமூக பணிகள், இவை எல்லாவற்றையும் தொன்று தொட்டு செய்து வர நீர் அருள் புரிந்தீர். அதற்காக நீர்கள் கொடுத்த நல்ல அரசு இயக்கங்களுக்காக, தலைவர்களுக்காக, அமைச்சர்களுக்காக, நிர்வாகத்தை அருமையாய் செய்து வந்தவர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இவர்களோடு நல்ல ஐக்கியத்தையும் உறவையும் கொண்டிருந்த எங்களுடைய கனத்திற்குரிய தந்தை பேராயர் அவர்களுடைய அன்பு, அவர்களுடைய இறைப்பணி, சமூக பணி, நலிந்தோர்களுக்கான ஒடுக்கப்பட்டவர்களுக்கான பணிகள் இவைகள் காலகாலமாக தமிழகத்திலும் அகில இந்திய அளவிலும் செய்து வர நீர் அருள் புரிந்தீர்.
தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். விசேஷமாக நம்முடைய தந்தை பேராயர் அவர்களுடைய வாழ்ந்த இந்த வாடல்ஸ் ரோட் பகுதியை இன்றிலிருந்து பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என்று சொல்லி மாற்றி அமைத்ததற்கு இந்திய சுவிசேஷ திருச்சபையின் சார்பாக, இந்திய சமூக நீதி இயக்கத்தின் சார்பாக தமிழ்நாட்டு முதல்வர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதும் இந்த பெயர் பலகையை மாற்றி அமைக்க வந்திருக்கும் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமையான நம்முடைய அமைச்சர் நேரு ஐயா அவர்களுக்கு நம்முடைய சென்னை பேராயர் அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்கிறார். தொடர்ந்து நம்முடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய நம்முடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய சேகர் பாபு ஐயா அவர்களையும் அன்போடு இந்திய சமூக நீதி இயக்கத்தின் சார்பாக வாழ்த்தை வரவேற்கின்றோம். அதே போல நம்முடைய சென்னை மாநகரத்தினுடைய மேயர் வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா மேடம் அவர்களையும் இந்திய சுவிசேஷ திருச்சபையின் சார்பாக சென்னை பேராயத்தின் சார்பாக அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றோம். முன்பதாக அருமையான ஸ்வாதி மற்றும் வினோத் முன்பதாக வந்து நம்முடைய மேயர் அவர்களையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கும் என கேட்டுக்கொள்கின்ற வந்திருக்கிற நம்முடைய எம்எல்ஏ நம்முடைய இந்திய சுவிசேஷ திருச்சபையின் ஊழியர்களை நேசிக்கிற அருமையான இனிக்கோ இருதயராஜ் அவர்களையும் அன்போடு இந்த நேரத்தில் வாழ்த்தி வரவேற்கின்றோம். இப்பொழுது நம்முடைய மதிப்பிற்குரிய அமைச்சர் மாண்புமிகு கே என் நேரு அவர்கள் இந்த பெயர் பலகையை திறந்து வைப்பார்கள். கரங்களை தட்டி இந்த நேரத்தில் அன்போடு நம்முடைய நன்றிகளை தமிழ்நாடு முதல்வர்களுக்கு நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாரும் கரங்களை தட்டி அன்பின் நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாடல்ஸ் ரோட் சாலை இன்றிலிருந்து பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என்று சொல்லி அழைக்கப்படும்.